இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, குதிரைவாலி அரிசியில் கிச்சடியும் தேங்காய் சட்னியும் செய்ய போகிறோம். ஒரு கப்பு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கடுகு, 2 பெரிய வெங்காயம், ஊற வச்ச பட்டாணி, கேரட்டு, மஞ்சத்தூள், உப்பு, 3 முந்திரி, அரை மூடி தேங்காய், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, கடலெண்ணெய், கொஞ்சனா பொட்டுக்கடல, இஞ்சி பூண்டு, புதினா கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, 2 பச்சை மிளகா, கொஞ்சனா புளி, எண்ணெய் ஊற்றிக்கலாம். முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயத்தை சேர்த்து வணக்கிக்கலாம். கேரட்டு, ஊற வச்ச பட்டாணி, தக்காளி, உப்பை சேர்த்து வணக்கிக்கலாம். ஒரு கப்பு குதிரைவாலி அரிசிக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். மஞ்சத்தூள், தண்ணி கொதிச்சாச்சு. குதிரைவாலி அரிசியை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை சேர்த்து கிண்டிக்கலாம். குதிரைவாலி கிச்சடி ரெடி, இறக்கி வச்சிக்கலாம். தேங்காய், புளி, பச்சை மிளகா, பொட்டுக்கடல, இஞ்சி பூண்டு, புதினா கொத்தமல்லி, உப்பு, தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சியாச்சு. கடுகு போட்டுக்கலாம்.
2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தாளிச்சாச்சு. சட்னியில் கொட்டிக்கலாம். தேங்காய் சட்னி ரெடி.